வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பொங்கல் பரிசாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் தமிழக அரசு. இலவசமாக இந்த பொருட்களும் உங்களுக்கு உண்டு. தமிழர்களின் சிறப்பை போற்றும் வகையில் மற்றும் அனைத்து ஜீவராசிகளும் உணவு அளிக்கும் விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தும் வகையிலும் பொங்கல் திருநாளாவது அனைத்து தரப்பு மக்களாலும் ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகை இன்னும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளும் பொங்கல் பரிசு அரிசி, சர்க்கரை, கரும்பு முதல் பரிசு தொகை ரூபாய் மற்றும் ஆயிரம் மதிப்பில் ரொக்கமும் தமிழக அரசு சார்பில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் கன்னடம் இருக்கும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்து ரேஷன் கடை வாடிக்கையாளர்களுக்குமே பொங்கல் பரிசு தொகுப்புக்கு பதிலாக ரூபாய் இரண்டாயிரம் ரொக்க பணம் மற்றும் இலவச வேட்டி சேலைகள் தமிழக அரசால் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக மக்களின் சிறப்பான முறையில் பொங்கல் பரிசை பெற்று பொங்கலை கொண்டாடும் வகையில் அமையலாம் என்று கருத்துக்கள் கிடைத்துள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஒரு தகவலாக மட்டுமே வெளிவந்துள்ளது. இதுவரைக்குமே எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. அதனால பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பொங்கல் பரிசாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தால் நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல க தெரிவிங்க. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்குரிய பயனுள்ள தகவலை தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.